எல்லாம் இன்பமயம். நித்தம் நித்தம் உன்னை எண்ணி நானும் தான் துதித்து நின்றேன். சித்தமது தெளியவில்லை, என் சோதனைகள் தீரவில்லை. ஒன்றாக வாழ்ந்திடவே கண்ட கனவு எல்லாமே காற்றினிலே அடித்து செல்ல, காற்றினிலே அடித்து செல்ல. நான் பட்ட மரம் போலே நின்றேன், பட்ட மரம் போலே நின்றேன். சுற்றியுள்ள சொந்தங்களும் என்னை பார்த்து சிரிக்கவேதான், சுற்றியுள்ள சொந்தங்களும் என்னை பார்த்து சிரிக்கவேதான். வந்த நிலை என்னவென்று, வந்த நிலை என்னவென்று சிந்தித்து நான் பார்த்தேன், சிந்தைதனை தீட்டி நின்றேன். வந்த வம்பு விழாமலே, வந்த வம்பு விடாமலே சொந்த புத்தி கொண்டே நானும் போராடி புன்றேன், நானும் போராடி நின்றேன் நானும். போராட்ட களத்தினில்லே புல்லுருவி வந்து நின்றால், போராட்ட களத்தினில்லே புல்லுருவி வந்து நின்றால், பாராட்டும் விதத்தில் நானும் என்ன செய்வேன், என்ன செய்வேன். பாருக்குள்ளே நின்ற நிலை, பார்தனிலே நின்ற நிலை, பார்ப்பவர்கள் சொல்லும் சொல்லை கேட்டு கேட்டு இடிந்து விட்டேன், கேட்டு கேட்டு இடிந்து விட்டேன். மானுட வாழ்க்கையில் மனிதன் படும் துன்பங்கள் யாவும் இப்படித்தான். மானுட வாழ்க்கையில் மனிதன் படும் துன்பங்களும் இப்படித்தான். நம்பி வந்த வாழ்க்கையினை கைதுலைத்து தேடி நின்றேன், நம்பி வந்த வாழ்க்கைதனை கைதுலைத்து தேடி நின்றேன். தேடி தேடி நான் அலைந்து எங்கு செல்வேன் என்றறியாமல் தனித்து தத்தளித்து நின்றபோது எந்த ஞானம் தெளியவேதான் வந்ததம்மா. கொண்டு வந்ததேதுமில்லை, நான் கொண்டு போவதும் ஏதுமில்லை. அன்று கீதையிலே உரைத்த வார்த்தை இங்கே என் நினைவுக்கு வந்ததம்மா. வாழ்க்கையிலே நாம் செய்திட வேண்டுவது என்ன என்ன? கடமையை நீ செய், பலனை எதிர்பார்க்காதே என்பதை நினைவுபடுத்தினேன். இதுவே எல்லோருக்கும் உள்ள ஒரு நிலை. ஆகவே கொண்டு வந்தது ஏதுமில்லை, கொண்டு போவது எதுவுமில்லை. கடமையை செய், பலனை நீ எதிர்பார்க்காதே என்பதை இங்கே சொல்லி நீங்களும் இந்த நிலையிலே வாழுங்கள், வாழுங்கள் நன்மக்களே.
எல்லாம் இன்பமயம்.